என்னது போட்டா? என்னாச்சு? தலை சொல்லு பட்டா. எப்பா காலில் அடிபட்டுருச்சா? என்னைக்கு அடிபட்டது இன்னைக்கு காட்டுது பாரு பிள்ளை. ம் பட்டா. ஆ
பாப்பா காத்துல பறக்க போகுது.
ஆ
எங்க குட்டி பிள்ளை நீ எங்க? உன்னைய தூக்கு, உன்னைய நீ தூக்கு.
தூக்கிக்க பாப்பாவை தூக்கு சாமி. பாப்பா பாப்பா தூக்கு, அப்பா தூக்கு தூக்கு. அங்க கை பிடிச்சி தூக்குது பாரு. தூக்கு சாமி, பாப்பாவை தூக்கு. ஆ பாலே பாலே. ஐயப்பா
தூக்கம் வருதா பாப்பாக்கு?
அச்சிச்சோ அச்சிச்சோ. அது
குட்டி பிள்ளை
ஏய் பட்டு இன்னைக்கு தான் கேவலமாக குழம்பு வடகத்தினால இல்லை, இது வேற ஏதோ. நானே ஊற்றுவேன் சாமி. பாப்பா தூக்கு, பாப்பா தூக்கு தூக்கு. சரி, அப்பா செயினை கொடு, அப்பா செயினை கொடு, அப்பா செயினை கழட்டி கொடு. ரெண்டு செயின் போட்டுக்கின்னு கழட்டு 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 கழட்டு. ஆ அப்பாவுக்கு போட்டுடலாம். கேட்கக்கூடாது திருப்பி. ம் எப்படி முடிச்சு முடிச்சு
போய் தவளை பையனை எடுத்துட்டோம், ஓடு. இப்போ அங்கே இருக்கான் பாரு, தவளை பையனை எடுத்துட்டோம். தவளை பையா அங்கே பார்,
கூப்பிடு பாபான்னு. வாடா
போய் எடுத்துட்டோம்.
வாடா.
தவளை பையா சொல்லு, தவளை பையா, தவளை பையா. சரி, உன் பேரை சொல்லு, பாப்பா பேரை சொல்லு. Tamizhi சொல்லு. ஐயோ அம்மாடி, உளுந்தே போச்சுரா எப்பா.
Tamizhi, Tamizhi.
Tamizhi பட்டோ பட்டோ பட்டோ, பாப்பா பேர் சொல்லு.
பாப்பா பேர் சொல்லிட்டு பாப்பா.
Tamizhi, Tamizhi சொல்லு.
Tamizhi. தவளை பையா, போய் பந்து எடுத்துட்டு வா.
பால் பால் எடுத்துட்டு வா.
பால் பாலு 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 பாலு.
பால். சரி, தவளை பையனுக்கு ஒரு முத்தா கொடுத்துருவா. அது எப்படி கையில் பிடிச்சுனே சுத்துறது வேற. டக்குன்னு குடு. தவளை பையனை என்ன வச்சு. தங்க பிள்ளை, தங்க பிள்ளையா நீ, செல்ல பிள்ளையா நீ. சரி, நீ ஒரு முத்தா குத்துரு. ம், குத்துரு. ஆ, நீ ஒரு முத்தா குத்துரு. ஆ, ஒரு முத்தா குத்துரு தவளை பையனுக்கு. பாபா எப்படி அது எப்படி அதை வச்சுன்னு எப்படி எடுக்கிறது? தவளை பையா, தவளை பையா, தவளை பையா. ஆ, எதுனா ஒன்று கொடு சாமி என்கிட்ட.
தவளை பையா.
ஆ, குத்து. தங்க பிள்ளை, செல்ல பிள்ளையா நீ, தங்க பிள்ளையா நீ. இங்க பாரு பட்டு, இதுதான் என் செல்ல பிள்ளை. நீ இல்லை விடு, நீ வேணா போ, நீ வேணாம். இது என் தங்க பிள்ளை, விடு. வேணாம் வேணாம், நீ வேணாம் எனக்கு, நீ வேணாம், நீ வேணாம் போ. ம். தங்க பிள்ளை, தவளை பையா, செல்ல பிள்ளை, குடு குடு. தங்க பிள்ளையா நீ. ம். நீ ஒரு முத்தா குத்துரு, குத்துரு, ஒரு முத்தா குத்துரு. ஆ,
தவளை பையனுக்கு ஒரு உம்மா கொடுத்துருப்ப.
தவளை பையனுக்கு ஒரு முத்தம். ஐயோ எப்பா, தவளை பையனை அடிக்க. எதுக்கு எதுக்குடா? அம்மா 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 கடிக்குது. இங்க பாரு,
நீயே கடிச்சிட்டு உசுசுன்னா என்ன ஆகுது?
இங்க பாரு, பாவம் அம்மா, பாவம் பாவம் சொல்லிடு. ஆமா சாமி, பாவம் பாவம் சாமி. அம்மா ஒரு முத்தம் கொடுத்துரு அம்மாவுக்கு. இந்த ஒரு முத்தம் கொடுத்துரு.
அரே வா,
கடிச்சு விட்டு முத்தம் கொடுத்துருது. பாவம் சாமி அம்மா. அங்க பாரு, கடிச்சிட்டு பாருங்க பாரு. ஒரு முத்தம் கொடுத்துரு, ஒரு முத்தம் கொடுத்துரு சாமி. சரி அம்மா கை கொடு, நான் எந்திரிக்கிறேன். கை கொடு, தூக்கு தூக்கு தூக்கு. ஆ தூக்கு அம்மா, தூக்கு சாமி. அம்மா
பாவம்பா அம்மா. என்ன பேசுற பாப்பா? சரி பாப்பா பாப்பா.
பாரு,
அப்பா பாப்பா.
பால் வாங்கிட்டு இப்போ பாப்பா நேராக அங்கே வரும் பாரு. யாருக்கு யாருக்கு? மய மயங்கி.
எப்படி சாயறதுக்கு இடம் இல்லைங்க.
ஆ சரி, இப்படி செஞ்சுக்க.
ம், நல்லா படுக்க வச்சுக்கோ.
முதல்ல எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணு.
ம்,
எல்லா விளக்கையும் அணை அணை. முதல்ல விளக்க அணை.
ஆஃப் பண்ணிடலாமா சாமி லைட்லாம்?
எல்லா விளக்கு விளக்கையும் அணை.
எனக்கு வேணாம் போ, நீயே குச்சோ, நீயே குச்சோ.
ஏய்.